அதிகாலையின் அமைதியில் பை பரீஸ் வஸீலியெவ். அத்தியாயம் 4. ஹோப் ஏரிக்கு விரைவாக செல்ல வேண்டும் என்று வஸ்கோ கவலைப்படவில்லை. அங்கே போவதற்கான நேர்வழி ஜெர்மானியருக்கு தெரிந்திருக்க முடியாது. ஏனென்றால் இந்த வழியை அவனேதான் கண்டுபிடித்திருந்தான். பின்லாந்து போர்க்காலத்திலேயே எல்லா வரைபடங்களிலும் இந்த இடம் புதைசேறாக குறிப்பிட்டிருந்தது. ஆகவே ஜெர்மானியருக்கு இருந்தது ஒரு வழிதான். காடுகள் வழியே சுற்றுப்பாதையில் போய் சினியூனின் குன்றுத்தொடர் அருகே இருந்த ஏரியை அடைவதே அந்த வழி. இந்த குன்றுத்தொடரை விட்டு விலகிப் போவது அவர்களுக்கு அறவே முடிந்திராது. வஸ்கோவின் படையினர் எவ்வளவுதான் மெதுவாக எவ்வளவுதான் ஆடி அசைந்து நடந்தாலும் ஜெர்மானியர் அவர்களைவிட அதிக நேரம் நடக்க வேண்டியிருக்கும். மாலைக்கு முன் ஜெர்மானியர் அங்கே போய் சேரமாட்டார்கள். அதற்குள் வஸ்கோ உள்வரவும் வெளியே வரவுமான எல்லா வழிகளையும் கண்காணிக்க ஏற்பாடு செய்துவிட முடியும். அவன் தன் படைவீர பெண்களை பாறைகளின் பின்னே அமர்த்தி நல்ல மறைவு ஏற்படுத்தி கொடுப்பான். உற்சாகம் ஊட்டுவதற்காக ஒரு தரம் சுடுவான். அப்புறம் பேசுவான். ஒரு ஜெர்மானியனை கொன்றுவிடலாமே. மற்ற ஜெர்மானியனுடன் தனியாக சண்டை போட வஸ்கோவுக்கு பயமாய் இல்லை. அவனுடைய படையினர் உற்சாகமாக நிலைமைக்கு முற்றிலும் ஏற்ற விதத்தில் நடந்தார்கள். சிரிப்பும் பேச்சுகளும் கமாண்டர் காதில் படவில்லை. அவர்கள் எப்படி அவதானிகை செய்தார்கள் என்பதை அவன் அறிய முடியவில்லை. ஆனால் அவன் கரடி வேட்டையின் போது செய்வது போல தரையை உற்று பார்த்தவாறு நடந்தான். வேற்று காலணி வரைகளின் லேசான தடம் அவன் கண்ணில் பட்டுவிட்டது. இந்த தடம் மிக நீளமானதாக இருந்தது. அந்த தடத்தை ஏற்படுத்திய ஆள் 2 மீட்டர் உயரமும் சுமார் 100 கிலோகிராம் நிறையும் கொண்டவனாக இருப்பான் என்று அனுமானித்தான் வஸ்கோ. இந்த மாதிரி பெருந்தடியனை எதிர்ப்பது பெண்களுக்கு அவர்கள் என்னதான் ஆயுதங்கள் வைத்திருந்தாலும் சரியாகாது. விரைவில் சார்ஜென்ட் மேஜர் இன்னொரு தடத்தை கண்டான். ஜெர்மானியன் புதை சேற்றை சுற்றி செல்லும் பாதையில் நடந்திருக்கிறான் என்று இந்த இரண்டு தடங்களையும் கொண்டு அவன் முடிவு செய்தான். எல்லாம் அவன் எண்ணியது போலவே நடந்திருந்தது. ஜெர்மான்காரன் நல்ல நடை நடப்பான் என்று தன் துணை படையினாளிடம் சொன்னான் வஸ்கோ. ரொம்ப நல்ல நடை, ஒரு 40 கிலோமீட்டர் நடப்பான். மொழிபெயர்ப்பாளி இதற்கு ஒன்றும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவள் ஒரேயடியாக களைத்து சோர்ந்திருந்தாள். அவளுடைய துப்பாக்கியின் அடிக்கட்டை தரையில் இழுபட்டது. சர்ஜன் மேஜர் பலமுறை அவள் பக்கம் பார்வையை செலுத்தினாள். அவளுடைய கூரிய அழகற்ற ஆனால் மிகுந்த ஆழ்ந்த தோற்றம் கொண்ட முகம் அவ்வப்பொழுது அவன் கண்களில் பட்டது.
தற்பொழுது ஆண்கள் எண்ணிக்கையில் குறைந்திருக்கும் நிலையில் இவளுக்கு மணவாழ்க்கை கிடைக்காது என்று வருத்தத்துடன் எண்ணினான். உனக்கு அப்பா அம்மா உயிரோடு இருக்கிறார்களா, இல்லை நீ அனாதைதானா என்று திடீரென வினவினான். அனாதைதானாவா? அவள் புன்னகை செய்தாள். ஒருவேளை நான் அனாதைதான் போலும். உனக்கே நிச்சயமாக தெரியாதா என்ன? யாருக்கு தான் இப்போது இது நிச்சயமாக தெரியும் தோழர் சர்ஜன் மேஜர்? அதுவும் சரிதான். என் தாயார் தகப்பனார் மீன்ஸ் நகரில் இருக்கிறார்கள். அவள் மெலிந்த தோளை குலுக்கி துப்பாக்கியை சரிப்படுத்திக் கொண்டாள். நான் மாஸ்கோவில் படித்தேன். தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தேன். அதற்குள் ஏதாவது தகவல் கிடைத்ததா? எப்படி கிடைக்கும்? நீங்களே சொல்லுங்கள். ஆமாம். வாஸ்கோ இன்னொரு முறை ஓரக்கண்ணால் பார்த்தான். அவளும் மனத்தாங்கல் ஏற்படுமோ என்று சிந்தித்தான். தாயார் தகப்பனார் யூதர்களோ? அதுதான் தெரிகிறதே. தெரிகிறதா? கமாண்டர் கோபத்துடன் முகம் சுளித்தான். தெரிந்த விஷயமாயிருந்தால் கேட்டிருக்கவே மாட்டேனே. மொழிபெயர்ப்பாளி பேசாதிருந்தாள். கரடுமுரடான கித்தான் காலணிகளை ஈர புல்மேல் அடித்தவாறு நடந்து கொண்டே புருவத்தை நெளித்தாள். ஓசையின்றி பெருமூச்சு விட்டாள். ஒருவேளை தப்பி வெளியேறியிருப்பார்கள். அந்த பெருமூச்சு வஸ்கோவின் இதயத்தை தாக்கியது. ஐயோ சிட்டுக்குருவி, மாய்ந்து போவாய் நீ. இந்த துயரத்தை தாங்க உனக்கு வலு ஏது? இந்த பாழும் உத்தத்தை வாய்க்கொண்ட மட்டும் ஆபாச வசவுகளை பொழிந்து திட்டினால் அப்பாடா என்றிருக்கும். அதே கையோடு பெண்களை தோட்டக்குழுவில் நியமித்து அந்த மேஜரையும் சவக்கார கரசலில் போட்டு அலசி எடுத்தால் மனதுக்கு இதமாயிருக்கும். அதற்கு பதிலாக எப்பாடு பட்டாவது புன்சிரிப்பை உதடுகளுக்கு கொண்டு வர வேண்டியிருக்கிறது. சோனியா எங்கே? மூன்று தரம் வாத்து கத்தல் கத்து. எதற்காக? போர் ஆயுதத்தை சரிப்பதற்காக. எங்கே கற்றுக் கொடுத்தேனே, மறந்துவிட்டாயா? சற்றென்று அவள் புன்னகைத்தாள். விழிகளில் உயிரொளி சுடர்ந்தது. இல்லை, மறக்கவில்லை. வாத்து கத்தல் என்னவோ வாய்க்கவே இல்லைதான். வெறும் குறும்பு சேட்டை, நாடக மன்றத்தில் போல. ஆனாலும் முன்னணி பிரிவினரும் பின்னணி பிரிவினரும் அவனிடம் வரவேண்டும் என்பதை புரிந்து கொண்டார்கள். அசியானீனாவோ துப்பாக்கியை கையில் பிடித்தவாறு ஓட்டமாக ஓடி வந்தாள். என்ன நடந்தது? ஏதாவது நடந்திருந்தால் இதற்குள் தேவதைகள் உங்களை மறு உலகத்தில் சந்தித்திருப்பார்கள். என்னவோ கன்றுக்குட்டி போல துள்ளி வருகிறாயே, வாலை கிளப்பி கொண்டு என அவளை கடிந்து கொண்டான் கமாண்டர். அவள் மனத்தாங்கல் அடைந்தாள். அடே அப்பா! அவள் முகம் குப்பென்று சிவப்பேறி தகதகத்தது, மே மாத காலை போல. ஆனால் வேறு வழி என்ன? கற்பித்தாக வேண்டுமே. களைத்து போனீர்களோ? நன்றாக கேட்டீர்கள். இப்படி வெடுக்கென்று பதில் சொன்னவள் செம்படத்தலையாள். அசியானினாவை அவன் கடிந்து கொண்டதில் அவளுக்கு கோபம். அப்படியானால் நல்லது என்று சமாதானப்படுத்தும் குரலில் கூறினாள் வஸ்கோ.
வழியில் அவன் கவனித்தீர்களா? என்னென்ன கவனித்தீர்கள் சொல்லுங்கள் ஒவ்வொருவராக என்றான். அப்படி ஒன்றும் இல்லை என்று முணுமுணுத்தாள் அஸ்யானினா. திருப்பத்தில் ஒரு கிளை முறிந்திருந்தது. சபாஷ், சரி, நல்லது. பின்னணி பிரிவினர் சொல்லுங்கள். ரேனியா? ஒன்றும் கண்ணில் படவில்லை, எல்லாம் ஒழுங்காகத்தான் இருந்தது. புதர்களில் இருந்த பனித்துளிகள் சிந்தியிருந்தன என்று அவசரமாக கூறினாள் லீசா. வலப்புறம் அப்படியே இருந்தன, ஆனால் பாதையின் இடப்புறம் சிந்தியிருந்தன. இது அல்லவா பார்வை என்று மன நிறைவுடன் பாராட்டினான் சர்ஜன் மேஜர். சபாஷ், செம்படை வீர பெண் லீசா. இவை தவிர பாதையில் 2 தடங்கள் தெரிந்தன. ஜெர்மன் பாராசூட் படையினர் போட்டுக்கொள்ளும் வகையான ரப்பர் பூட்ஸுகளின் தடங்கள். பூட்ஸ் நுனிகளை கொண்டு பார்த்தால் அவர்கள் சதுப்பு நிலத்தை சுற்றி போகிறார்கள் என்று தெரிகிறது. போகட்டும், தாராளமாக. ஏனென்றால் நாம் இந்த சதுப்பு நிலத்தை குறுக்காக கடப்போம். இப்பொழுது ஒரு 15 நிமிடம் சிகரெட்டு புகைக்கலாம், ஒழுங்குபடுத்திக் கொள்ளலாம். பெண்கள் கெக்களித்தார்கள். அவன் ஏதோ அசட்டுத்தனமாக பேசிவிட்டது போல. இதுவோ உத்தரவு, விதிகளில் பதிய பட்டிருந்தது. வஸ்கோ முகம் சுளித்தான். இளிக்க வேண்டாம், இங்கும் அங்கும் ஓடி சாடவும் கூடாது, அவ்வளோதான். சாமான் மூட்டைகளை எங்கு வைக்க வேண்டும், சுருட்டி கட்டிய மேல் கோட்டுகளை எங்கே வைக்க வேண்டும், துப்பாக்கிகளை எங்கே நிறுத்த வேண்டும் என்று காட்டிவிட்டு படையினரை கலைந்து போக அனுமதித்தான். எல்லோரும் விருட்டென்று புதர் மறைவில் பாய்ந்தார்கள், சுண்டெலிகள் போல. சார்ஜன் மேஜர் கோடாரியை எடுத்து பட்ட மரங்களிலிருந்து 6 வலுவான கொம்புகளை வெட்டி வீழ்த்திய பின்னரே சாமான்களின் பக்கத்தில் உட்கார்ந்து புகைப்பிடித்தான். விரைவில் எல்லோரும் அங்கே குழுமினார்கள். ஏதோ கசகசமுன்று பேசிக்கொண்டார்கள், கண் சாடைகள் செய்து கொண்டார்கள். இப்பொழுது கவனமாய் இருக்க வேண்டும் என்றான் கமாண்டர். நான் முன்னே நடப்பேன், நீங்கள் ஒன்றாக என் பின்னே அடிவொற்றி நடக்க வேண்டும். இங்கே இடப்புறமும் வலப்புறமும் புதை சேரும். அம்மா என்பதற்குள் மூழ்கி விடுவீர்கள். ஆளுக்கு ஒரு கொம்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அடி எடுத்து வைப்பதற்கு முன்னே கொம்பினால் சேற்று தரையை சரிபார்த்து கொள்ளுங்கள். கேள்வி உண்டா? இந்த தடவை பேசாதிருந்தார்கள். செம்பழுப்பு முடியால் தலையை மட்டும் குலுக்கினாளே தவிர வாய் திறக்கவில்லை. சார்ஜன் மேஜர் எழுந்து சிகரெட்டு துணுக்கை பாசியில் போட்டு காலால் அழுத்தி அணைத்தான். நல்லது, யாருக்கும் பலம் அதிகம்? எதற்கு என்று தயக்கத்துடன் கேட்டாள் லீசா.
பிரிச்கினா. பிரிச்கினா மொழிபெயர்ப்பாளியின் சாமான் மூட்டையை எடுத்துக்கொள்வாள். எதற்காக என்று கீச்சிட்டாள் சோனியா. எதற்காக என்ன என்று கேட்கக்கூடாது. ரேனியா கமில்கோவா, இதோ இருக்கிறேன். காலியா செத்வர்தாக்கின் சாமான் மூட்டையை எடுத்துக்கொள். காலியா கையோடு துப்பாக்கியை கொடு. வாயாடிகளா, சொன்னதை செய்யுங்கள். சொந்த துப்பாக்கியை அவரவர் தாமே எடுத்து வர வேண்டும். இப்படி கத்திய வஸ்கோ வருத்தம் அடைந்தான். கூடாது, இப்படி செய்திருக்க கூடாது. கூச்சல் போட்டு உணர்வு ஏற்படுத்த முடியுமா? தொண்டை கிழிய வீறிடலாம். ஆனால் அதனால் வேலை நடந்துவிடாது. எனினும் பெண்கள் மட்டுமீறி பேச தலைப்பட்டார்கள். காச் மூச்சென்று. படைவீரனுக்கு இந்த காச் மூச்சு வயிற்றில் குத்திட்டி பாய்வதில் முடியும். இது மட்டும் நிச்சயம். திருப்பி சொல்கிறேன், தவறு ஏற்படாமல் இருப்பதற்காக. என் பின்னே அடி ஒற்றி நடக்க வேண்டும். கொம்பால் சேற்றை. ஒரு கேள்வி கேட்கலாமா? அடக்கடவுளே, நீயே சரண். கொஞ்சம் பொறுக்க முடியாதா இவர்களால? என்ன வேண்டும்? ரேனியா கமில்கோவா? கொம்பால் என்கிறீர்களே, எந்த கொம்பால்? கேலி செய்கிறார்கள். செம்படை தலச்சி. கண்களை பார்த்தாலே தெரிகிறது. ஆபத்தான கண்கள், கசங்கள் போல. உங்கள் கையில் இருப்பது என்ன? ஏதோ தடி. இதுவேதான் கொம்பு. புரிகிறதா? இப்போது புரிந்துவிட்டது தால். என்ன அது தால்? அப்படி ஒரு அகராதி தோழர் சர்ஜன் மேஜர். வழக்கு சொல் அகராதி. ரேனியா, நிறுத்து என்று கத்தினாள் அசியானினா. ஆமாம், வழி ஆபத்தானது. இங்கே கேலியும் கிண்டலும் உதவாது. நடைவரிசை இப்படி. நான் முன்னே, என்னை அடுத்து குர்விச், பிரிச்சிகினா, கமில்கோவா, செத்வர்தாக், ஜூனியர் சர்ஜன் அசியானினா, எல்லோரும் பின்னே. கேள்விகள் உண்டா? அங்கே ஆழமோ? காலியா செத்வர்த் கேட்டாள். புரியக்கூடியதுதான். இவள் இருக்கும் உயரத்துக்கு வாளி கூட கிணற்றுக்கு சமானம். சில இடங்களில் இதுவரை இருக்கும். அதாவது இதுவரை, உங்களுக்கு இடுப்பு வரை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். துப்பாக்கிகளை ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளுங்கள். மளமளவென்று முழங்கால் ஆழத்தில் இறங்கி நடந்தான். புதைசேறு நலுக்கிட்டது. வில் வைத்த மெத்தை மேல் நடப்பவன் போல அசைந்தாடியவாறு மெதுவாக நகர்ந்தான். படையினர் உடன் வருவதை அவர்கள் மூச்சிழுப்பதையும் பயத்தோடு கிசுகிசுப்பதையும் கொண்டு உணர்ந்தவாறு திரும்பி பாராமல் நடந்தான். ஈரிப்புள்ள ஓட்டம் அற்று காற்று சதுப்பு நிலத்துக்கு மேலே பரவி நின்றது. விரட்ட விரட்ட போகாத வசந்த கால கொசுக்கள் படையினரின் சூடேறிய மேனிகளுக்கு உயிரே படலம் படலமாக வட்டமிட்டன. அழுகிய புல், மட்கும் நீர் பூண்டுகள், சதுப்பு நிலம் ஆகியவற்றின் கடுமையான துர்நாற்றம் அடித்தது.
தடியின் மீது முழு பாரத்துடன் சாய்ந்தவாறு உள்ளிழுக்கும் குளிர்ந்த புதை சேற்றிலிருந்து காற்றுகளை சிரமப்பட்டு வெளியில் எடுத்தார்கள் பெண்கள். நனைந்த ஸ்கர்ட்டுகள் பிட்டங்களில் ஒட்டிக்கொண்டன. துப்பாக்கி அடிக்கட்டைகள் சேற்றில் இழுபட்டன. ஒவ்வொரு அடி எடுத்து வைப்பதும் அரும்பாடாயிருந்தது. வஸ்கோ சிறு மேனியாளான காலியாவுக்கு இசைய வேகத்தை மட்டுப்படுத்தி கொண்டு மெதுவாக நகர்ந்தான். புதை சேற்றின் நடுவே இருந்த திட்டை நோக்கி நடந்தான் வஸ்கோ. திட்டின் மேல் உயரம் குறைந்த ஈரிப்பால் கரடு தட்டிய இரண்டு தேவதாரு மரங்கள் வளர்ந்திருந்தன. கமாண்டர் அவற்றின் மீதிருந்த பார்வையை அகற்றவில்லை. கோனியா அடிமரங்களின் ஊடே தென்பட்ட மங்கிய ஒளியில் அப்பால் இருந்த பீர்ச் மரத்தை கண்டவாறு நடந்தான். ஏனென்றால் வலப்புறமும் இடப்புறமும் கடவை வழி இல்லை. தோழர் சர்ஜன் மேஜர்! அடப்பீடை! கமாண்டர் தடியை இன்னும் உறுதியாக ஊன்றி சிரமத்துடன் திரும்பி பார்த்தான். அவன் எண்ணியது சரிதான். பெண்கள் ஒருவரிடமிருந்து ஒருவர் விலகி நின்றார்கள். நிற்கக்கூடாது, நிற்கக்கூடாது, உள்ளே இழுத்துவிடும். தோழர் சர்ஜன் மேஜர், சோடு காலிலிருந்து கழன்று விட்டது. வலப்புறம் இருந்து இப்படி கத்தினாள் காலியா. அவளுடைய உடல் சிறு திட்டு போல துருத்திருந்தது. ஸ்கர்ட்டு தெரியவில்லை. அசியானினா பக்கத்தில் போய் அவளை தாங்கலாக பிடித்து கொண்டாள். தடியால் புதை சேற்றை துழாவினாள். சோட்டை தேடினாளோ? கிடைத்ததா? இல்லை. ரேனியா தடியை மாற்றி போட்டு விலாப்புறம் அசைந்தாள். நல்ல வேளையாக வஸ்கோ சமயத்தில் பார்த்துவிட்டான். நெற்றி நரம்புகள் புடைக்க கூச்சலிட்டான். எங்கே? நில்! நான் உதவிக்கு கூடாது. நில்! பின்னே திரும்ப வழி கிடையாது. அடக்கடவுளே! இவர்களோடு மல்லுக்கட்டியதில் அவனே ஒரேயடியாக தடுமாறிப் போனான். ஒரு சமயத்தில் நிற்கக்கூடாது என்பதும் மறு சமயத்தில் நில் என்பதுமாக இவர்கள் மிரண்டு போய் கிலி கொள்ளாமல் இருக்க வேண்டுமே. புதை சேற்று கிலி கொள்வது சாவுக்கு சமமாயிற்றே. அமைதியாக நடவுங்கள். பதற்றம் மட்டும் கொள்ளாதீர்கள். திட்டு இதோ கிட்டத்தில் வந்துவிட்டது. அங்கே இளைப்பாறுவோம். சோடு கிடைத்ததா? இல்லை. கீழே இழுக்கிறது தோழர் சர்ஜன் மேஜர். நடக்க வேண்டும். இது கெட்டி இல்லாத தரை. வெகு நேரம் நிற்கக்கூடாது. அப்புறம் சோடு என்னாகும்? இப்போது அதை கண்டுபிடிக்க முடியுமா? முன்னே நடவுங்கள், முன்னே, என்னை தொடர்ந்து. அவன் திரும்பி பின்னே பார்க்காமல் நடந்தான். அடிமேல் அடி வைத்து நடவுங்கள், பின் தங்காதீர்கள். அவன் இப்படி கத்தியது வேண்டும் என்றே படையினரை உற்சாகப்படுத்துவதற்காக. படையினர் உத்தரவை கேட்டு உற்சாகம் அடைவார்கள். இதை அவன் சொந்த அனுபவத்தால் அறிந்திருக்கிறான். மெய்யாகவே.
முடிவில் திட்டை அடைந்தார்கள். கடைசியில் சில மீட்டர் தூரத்தை கடந்தபோது அவன் வெகுவாக அஞ்சினான். அங்கே ஆழம் அதிகம். அடிகள் எடுத்து வைப்பதும் முடியாது. இந்த பாழும் குழம்பல் சேற்றை உடலால் விலக்கித் தள்ளிக்கொண்டு முன்னேற வேண்டும். இதற்கு பலமும் தேவை, திறமையும் தேவை. ஆனால் எல்லாம் நன்கு முடிந்தது. திட்டின் அருகே நிற்க முடிந்த இடத்தில் வஸ்கோ தாமதித்தான். தன் படையினர் எல்லோரையும் கடந்து செல்ல விட்டு திடமான தரையில் ஏறுவதற்கு உதவினான். அவசரம் மட்டும் படாதீர்கள், அமைதியாக இருங்கள். இங்கே கொஞ்சம் இளைப்பாறுவோம். பெண்கள் தீவை அடைந்து கரடுமுரடான முந்திய ஆண்டு புல்மேல் விழுந்தார்கள். அவர்கள் மேனிகள் நனைந்து சேறு அப்பி இருந்தன. மூச்சு திணறியது. காலியா செத்வேர்தாக் சோட்டை மட்டும் அல்ல, காலில் கட்டிக்கொள்ளும் பட்டி துணியையும் சதுப்பு நிலத்துக்கு அர்ப்பணம் செய்திருந்தாள். ஒரு காலுறை மட்டும் அணிந்து சேற்றிலிருந்து வெளியேறி வந்தாள். அதிலிருந்த ஓட்டையில் பெருவிரல் துருத்திக் கொண்டிருந்தது. குளிரால் அது நீலம் பார்த்திருந்தது. என்ன படைவீரர் தோழர்களே, களைத்து போனீர்களோ? படையினர் பேசாதிருந்தார்கள். லீசா மட்டும் ஆமாம், களைத்து போனோம் என்றாள். நல்லது, கொஞ்சம் இளைப்பாருங்கள். மேலே லேசாய் இருக்கும். உலர்ந்த பீர்ச் மரம் வரை போய்விட்டால் பாடு தீர்ந்தது. உடம்பு கழுவிக்கொண்டால் நன்றாயிருக்கும் என்றாள் அசியானீனா. ஆற்றில் மறுபக்கம் சுத்தமான மணல் கரை. வேண்டுமானால் நீந்தி குளியுங்கள். ஆடைகளை நடக்கும்போதே உலர்த்தி கொள்ள வேண்டியிருக்கும். காலியா பெருமூச்செறிந்தாள். நான் சோடு இல்லாமல் என்ன செய்வேன் என்று தயக்கத்துடன் கேட்டாள். உனக்கு மரப்பட்டை செருப்பு செய்து தருகிறேன். சதுப்பு நிலத்தை கடந்த பிறகு. இங்கே அல்ல, பொறுப்பாயா என்று இளநகை செய்தான் வஸ்கோ. பொறுப்பேன். கூறு கெட்டவள் நீ காலியா என்று கோபத்துடன் சொன்னாள் ரேனியா. காலை எடுக்கும்போது பெருவிரலை மேல்புறம் வளைக்க வேண்டும். வளைக்கத்தான் செய்தேன். அப்படியும் சோடு கழன்றுவிட்டது. குளிர்கிறது பெண்களா? நான் தொப்பலாக நனைந்து விட்டேன். நான் நனையவில்லை என்று நினைக்கிறாயோ? ஒரு தரம் கால் பிசக்கிவிட்டது. சலப்பென்று உட்கார்ந்தேன் பாரு. எல்லோரும் சிரித்தார்கள். அப்படியானால் ஒன்றும் மோசமில்லை, சமாளித்துக் கொள்வார்கள் என்று அர்த்தம். பெண்பாளர் தாம் என்றாலும் இளமை உள்ளவர்கள். உடம்பிலே வலு ஏதோ இருக்கத்தான் செய்கிறது. காய்ச்சல் மட்டும் வராமல் இருக்க வேண்டும். தண்ணீர் பனிக்கட்டியாய் குளிர்கிறது. வஸ்கோ இன்னொரு தரம் புகையை இழுத்தான். சிகரெட்டு துண்டை சேற்றில் எறிந்துவிட்டு எழுந்தான். அவரவர் கொம்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். படைவீர தோழர்களே, முந்திய வரிசையில் என் பின்னே நடவுங்கள். உடம்பு கழுவிக்கொள்வதும் வெயில் காய்வதும் எல்லாம் கரை சேர்ந்த பிறகு என்று உற்சாகமாக கூறினான்.
பின்பு வேரிலிருந்து நேரே பழுப்பு சேற்றுக் குழம்பில் இறங்கினான். சதுப்பு நிலத்தின் இந்த பகுதியும் கடப்பதற்கு மிக கடினமாக இருந்தது. இங்கே சேற்று குழம்பு கூழ் போல இருந்தது. அது காலை வைத்தால் தாங்கவில்லை. அதில் நீந்தவும் முடியவில்லை. உடம்பால் அழுத்தி விலக்கிக் கொண்டு முன்னே போவதற்குள் தாவு தீர்ந்து போய்விட்டது. எப்படி தோழர்களே? இவ்வாறு அவன் உற்சாகப்படுத்துவதற்காக திரும்பி பாராமலே கத்தினான். இங்கே அட்டைகள் உண்டோ என்று மூச்சிறைக்க கேட்டாள் சோனியா. அவள் அவனை தொடர்ந்து அவன் ஏற்படுத்திய வழியில் சென்றாள். எனவே அவளுக்கு முன்னேறுவது அவனை விட எளிதாயிருந்தது. இங்கே ஒன்றும் கிடையாது. இது உயிர் இல்லாத இடம், சாவு மையம் என்றான் வாஸ்கோ. இடப்புறம் நீர்க்குமிழி கிளம்பியது. அது வெடித்தது. அதே சமயம் சதுப்பு நில ஓசையுடன் மூச்சு விட்டது. பின்னால் எவளோ பயந்து போய் ஐயோ என்று வீறிட்டாள். வஸ்கோ விலகினான். சதுப்பு நில வாயு வெளிவருகிறது. பயப்படாதீர்கள், நாம் அதை கலவரப்படுத்திவிட்டோம். சற்று சிந்தித்து பின் அவன் மேலும் சொன்னான். இந்த மாதிரி இடங்களில் சொந்தக்காரன், அதாவது காட்டேரி வசிப்பதாக கிழவர்கள் கதைப்பார்கள். இது வெறும் கதை என்பது தெரிந்த செய்தி. அவனுடைய காவல் படையினர் ஒன்றும் பேசவில்லை. அவர்கள் திணறினார்கள். ஐயோ அப்பா என்றார்கள். திக்கு முக்காடினார்கள். ஆனாலும் முன்னேறினார்கள். பிடிவாதமாக வன்மத்துடன் முன்னேறினார்கள். சற்று நேரத்தில் முன்னேற்றம் எளிதாயிற்று. குழம்பல் அதிக நீர்ப்பும் தரை அதிக உறுதியும் கொண்டவை ஆயின. சில இடங்களில் சிறு திட்டுகள் கூட தென்பட்டன. சார்ஜன் மேஜர் வேண்டுமென்றே நடையை விரிவுபடுத்தாமல் இருந்தான். பிரிவினர் நெருங்கி வந்தார்கள். அவனை ஒட்டி நடந்தார்கள். பீச் மரத்தை அநேகமாக ஒரே எட்டில் அடைந்து விட்டார்கள். அப்பால் காடு தொடங்கிற்று. திட்டுகளும் பாசி திடல்களும் காணப்பட்டன. இது அற்ப வேலையாக தோன்றியது. தவிரவும் அடித்தரை வர வர உயர்ந்து கொண்டு போயே இருந்தது. முடிவில் உலர்ந்து வெண்பாசி படர்ந்த பைன் மரச் சோலையாக அவர்கள் அறியாமலே மாறிவிட்டது. அங்கே அவர்கள் எல்லோரும் சலசலக்கத் தொடங்கினார்கள். களிப்பு அடைந்தார்கள். கொம்புகளை வீசி எறிந்தார்கள். ஆனால் வஸ்கோ கொம்புகளை எடுத்து சட்டென்று பார்வையில் பட்ட ஒரு தேவதாரு மரத்தின் மேல் எல்லாவற்றையும் சார்த்தி வைக்க சொன்னான். வேறு யாருக்காவது பயன்படும் என்றான். அவன் அவர்களை களையாற விடவில்லை. வெறுங்காலுடன் இருந்த காளியாவிடம் கூட அவன் இரக்கம் காட்டவில்லை. செம்படை தோழர்களே, இன்னும் கொஞ்சம்தான் பாக்கி. சிரமத்தை பாராமல் முன்னேறுங்கள். ஆற்றின் கரையில் இளைப்பாறுவோம். எல்லோரும் திட்டின் மேல் ஏறினார்கள். தேவதாரு மரங்களின் ஊடாக ஆற்றுப்பெருக்கு பார்வையில் பட்டது. பொன்மணல் கரைகளின் நடுவே கண்ணீர் போன்று தெளிந்த நீரோட்டம். ஹுர்ரே என்று ஆர்ப்பரித்தாள் செம்பழுப்பு முடியாள் ரேனியா. மணல் கரை பெண்களா?
பெண்கள் ஏதோ உவகை பொங்கி கத்தி சரிவு வழியே இறங்கி ஆற்றுக்கு ஓடிக்கொண்டே சுருட்டி மேல்கோட்டையும் ஜாமான் மூட்டைகளையும் எறிந்தார்கள். நிறுத்துங்கள் என்று கூப்பாடு போட்டான் கமாண்டர் விரைப்பாக. நிற்க! எல்லோரும் ஆங்காங்கே நின்று விட்டார்கள். வியப்புடனும் ஓரளவு மனத்தாங்கலுடனும் கூட அவனை பார்த்தார்கள். மணல் என்று கோபத்துடன் பேச்சை தொடர்ந்தான் சர்ஜன் மேஜர். நீங்கள் என்னடா என்றால் துப்பாக்கிகளை இதில் செருகுகிறீர்கள்? படையினரே, துப்பாக்கிகளை மரத்தில் சாத்துங்கள். தெரிந்ததா? சாமான் பையை, மேல்கோட்டு சுருள் எல்லாம் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும். குளித்து ஒழுங்குபடுத்தி கொள்ள 40 நிமிடங்கள் அவகாசம் தருகிறேன். நான் புதர்களின் மறுபுறம் குரல் எட்டும் தூரத்தில் இருப்பேன். ஜூனியர் சர்ஜன் அசியானினா, ஒழுங்குக்கு நீங்கள் பொறுப்பாளி. உத்தரவு தோழர் சர்ஜன் மேஜர். அவ்வளவுதான். 40 நிமிடங்கள் தயாராய் இருங்கள். உடைகள் அணிந்து சோடுகள் மாட்டி துப்புரவாக இருக்க வேண்டும். அவன் ஆற்றோரத்தின் திக்கில் இன்னும் சற்று தூரம் சென்றான். மணல் தரையும் ஆழமான நீரும் சுற்றிலும் புதர்களும் உள்ள ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்தான். தோட்டா வாரையும் சோடுகளையும் கழற்றி வைத்துவிட்டு உடை களைந்தான். எங்கோ பெண்களின் தெளிவற்ற பேச்சுக்குரல் கேட்டன. சிரிப்பும் ஓரிரு சொற்களுமே வஸ்கோவின் செவிகளை எட்டின. ஒருவேளை இந்த காரணத்தினால்தான் போலும் அவன் இடைவிடாது உற்று கேட்ட வண்ணம் இருந்தான். முதலில் வஸ்கோ சுருக்கு சராயையும் பட்டி துணிகளையும் உள்ளாடைகளையும் கசக்கி அலசி முடிந்தவரை ஒட்டு பிழிந்து உலர்வதற்காக புதர்கள் மேல் பரப்பினான். பிறகு சோப்பு தேய்த்து குளித்தான். சற்று நேரம் ஆழ்ந்து மூச்சிழுத்தான். கரையில் சிறிது நடந்து சித்த உறுதியை தன்னுள் நிறைத்து கொண்டான். பின்பு கரைமேட்டிலிருந்து கச்சத்தில் குதித்தான். நீரில் மூழ்கி வெளிவந்தான். மூச்சுவிட முடியாமல் திணறினான். பனிக்கட்டியாக சில்லிட்டிருந்தது தண்ணீர். நெஞ்சை இறுக்கியது. பெருங்குரல் எடுத்து கத்த வேண்டும் போல் இருந்தது. ஆனால் தன் காவல் படையினர் திகிலடைவார்களோ என்று அஞ்சி அந்த ஆசையை அடக்கிக் கொண்டான். அநேகமாக வாய்க்குள்ளாக கமறி கனைத்து கொண்டான். அதனால் அவனுக்கு திருப்தி ஏற்படவில்லை. சோப்பை கழுவி போக்கிவிட்டு கரை திரும்பினான். சுறுசுறுப்பான துவாலையால் உடம்பு சிவக்க துவட்டி கொண்ட பிறகே அப்பாடா என்று பெருமூச்சு விட்டு மறுபடி குரல்களை உற்று கேட்கலானான். அங்கே பெண்கள் பொழுதுபோக்கு அறைகளில் போல பல குரல்களில் சலசலத்து கொண்டிருந்தார்கள். அவரவர் தனித்தனி இணைகளாக சிரித்தது மட்டும் சேர்ந்து சிரித்தார்கள். காலியா மகிழ்ச்சி பொங்க கூச்சலிட்டாள். ஹோ ரேனியா, ஹா ரேனியா, முன்னே மட்டுமே என்று ரேனியா திடீரென்று கத்தினாள். புதர்களுக்கு மறுபுறம் தண்ணீர் அலையடித்து தளம்பியதை சர்ஜன் மேஜர் செவிமடுத்தான். அட, நீந்தி குளிக்கிறார்களே என்று மரியாதையுடன் எண்ணினான். உவகை பெருக்கெடுக்கும் கீச்சுக்குரல் மற்ற எல்லா குரல்களையும் ஒரேடியாக அமுக்கிவிட்டது. நல்ல வேளைதான் ஜெர்மானியர் தொலைவில் இருந்தார்கள். தொடக்கத்தில் இந்த கீச் குரலின் அர்த்தம் என்ன என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்புறம் அசியானினா கடுமையான குரலில் அதட்டினாள். ரேனியா, கரை திரும்பு, இக்கணமே.
வஸ்கோ புன்னகையுடன் பருத்த சிகரெட்டை சுருட்டி பற்ற வைத்து கொண்டு முதுகில் வெயில் படும்படி உட்கார்ந்து அவசரம் இன்றி திருப்தியுடன் புகையலானான். 40 நிமிடங்களில் துணிகள் உலரவில்லை. மேலும் காத்திருப்பதோ முடியாததாய் இருந்தது. ஆகவே வஸ்கோ குளிரால் உடம்பை தெளித்து குறுக்கியவாறு ஈர உள் கால் சட்டையையும் சுருக்கு சராயையும் மாட்டிக்கொண்டான். நல்ல வேளையாக அதிகப்படியாக 2 பட்டி துணிகள் கொண்டு வந்திருந்தான். அவற்றை சுற்றி கொண்டு உலர்ந்த கால்களை சோடுகளில் நுழைத்தான். சீருடைப்பையை போட்டு இடைவாரால் இறுக்கிக் கொண்டு சாமான்களை எடுத்தான். நீங்கள் தயாரா படைவீர தோழர்களே என்று உரக்க கத்தினான். கொஞ்சம் பொறுங்கள், தெரியுமே அவனுக்கு. வஸ்கோ வாய்க்குள் சிரித்து கொண்டான். தலையை அசைத்தான். குத்தலாக ஏதோ சொல்ல வாயெடுத்தான். அதற்குள் ஹஸ்யானீனா மறுபடியும் கூவினான். வாருங்கள், வரலாம். பதவியில் பெரியவனை பார்த்தா வரலாம் என்று கத்துகிறார்கள் படையினர். அழகுதான், இராணுவ விதிகளை கேலி செய்வது போலல்லவா இருக்கிறது இது. ஒழுங்கீனம். ஆனால் இப்படி அவன் நினைத்தது சும்மாதான். ஏனென்றால் குளித்து இளைப்பாறிய பின் கமாண்டரின் உள்ளத்தில் மேதின களிப்பு குடிக்கொண்டிருந்தது. தவிர படையினர் கச்சிதமாக உடையணிந்து துப்புரவாக புன்னகையுடன் அவனை எதிர்பார்த்திருந்தார்கள். எப்படி செம்படை வீர தோழர்களே, எல்லாம் சரியாக இருக்கிறதா? சரியாக இருக்கிறது தோழர் சர்ஜன் மேஜர். இந்த ரேனியா நீந்தி குளித்தாள். சபாஷ் ரேனியா, குளிரில் விரைத்து போனாயோ? சூடுபடுத்த இங்கே யார் இருக்கிறார்கள்? குறும்புக்காரி. நல்லது படைவீர தோழர்களே, கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு புறப்படுவோம், கால்கள் மரத்து போவதற்குள். ரொட்டியும் மீனும் சாப்பிட்டார்கள். ஊட்டமுள்ள உணவை சர்ஜன் மேஜர் இப்போதைக்கு தொடவில்லை. பின்பு இந்த கூர்கெட்டவள் காலியாவுக்கு மரப்பட்டை செருப்பு அணிவித்தார்கள். சேமிப்பில் இருந்த பட்டை துணியையும் சுற்றி அதன் மேல் 2 கம்பளி காலுறைகளை, இவை வீட்டுக்காரி தானே பின்னி அவனுக்கு பரிசளித்தவை, மாட்டினார்கள். பீச் மரப்பழப்பட்டையை கொண்டு வஸ்கோ பாத காப்பு தயாரித்து மாட்டி காயத்துக்கு கட்டும் துணியை அதன் மேல் சுற்றி இறுக்கினான். சரியா இருக்கிறதா? ரொம்ப நன்றி தோழர் சர்ஜன் மேஜர். சரி, கிளம்புவோம். படைவீர தோழர்களே, நாம் இன்னும் சுமார் 1.5 மணி நடக்க வேண்டும். பிறகு அங்கே இடத்தை பார்வையிட வேண்டும். விருந்தாளிகளை எப்படி எங்கே சந்திப்பது என்று ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அவன் விரைவாக நடக்கும்படி பெண்களை தூண்டினான். ஸ்கர்ட்டுகளும் பிற உடைகளும் வழியிலேயே நன்றாக உலர்வது அவசியமாயிருந்தது. ஆனால் பெண்கள் பரவாயில்லை, மனம் சோராமல் உற்சாகமாக இருந்தார்கள். கொஞ்சம் முகம் சிவந்தார்கள், அவ்வளவுதான். எங்கே முயன்று பார்ப்போம் படைவீர தோழர்களே, என் பின்னே வாருங்கள், ஓட்டமாக. இவ்வாறு கூறி பாய்ந்து ஓடினான். மூச்சு தாங்கிய வரை ஓடிய பின் மெது நடைக்கு மாறினான். மூச்சு வாங்க அவகாசம் கொடுத்தான். பிறகு என் பின்னே வாருங்கள் ஓட்டமாக என்று கூவி மறுபடி ஓட்டம் பிடித்தான். அவர்கள் ஓப் ஏரியை அடைந்த போது சூரியன் மேற்காக சாயத் தொடங்கிவிட்டது. ஏரி நீரை பாறைகளில் அமைதியாக அலை அடித்துக் கொண்டிருந்தது. கரைகளில் தேவதாரு மரங்கள் மாலை காற்றில் வழக்கம் போல இரைந்து கொண்டிருந்தது. சர்ஜன் மேஜர் தொடுவானம் வரை பார்வையை எவ்வளவோ துழாவியும் நீரில் படகு எதுவும் காணப்படவில்லை. மெல்லொலியுடன் வீசிய காற்றை அவன் எவ்வளவு முகர்ந்தும் புகை நெடி எங்கிருந்தும் வரவில்லை. போருக்கும் முன்பும் இந்த இடங்களில் ஆள் நடமாட்டம் அவ்வளவா கிடையாது. இப்பொழுதோ ஒரேயடியாக வெறிச்சோடி கிடந்தது. மரம் வெட்டுபவர்களும் வேட்டைக்காரர்களும் மீன் பிடிப்பவர்களும் கீல் வடிப்பவர்களும் எல்லோருமே போர் முனை சென்று விட்டார்கள் போலும். எவ்வளவு நிசப்தம், கனவிலே போல என்று கிசுகிசுத்தாள் எப்போதும் கணீர்குரலில் பேசும் ரேனியா. ஏரியின் இடது கோடியிலிருந்து சினியூகின் குன்று தொடர் தொடங்குகிறது. தொடரின் மறுமுனையில் இன்னொரு ஏரி இருக்கிறது. லெகோன்தோவா என்று அதற்கு பெயர். ஒரு காலத்தில் இங்கே ஒரு கிறிஸ்துவ துறவி வசித்தார். அவர் பெயர் லெகோன்த். நிசப்தத்தை நாடி வந்தார் என்று விளக்கினான் வஸ்கோ. நிசப்தம் இங்கே வேண்டிய அளவு இருக்கிறது என்று பெருமூச்சு விட்டாள் சோனியா. ஜெர்மானியர்களுக்கு உள்ளது ஒரு பாதைதான். இந்த ஏரிகளின் நடுவே குன்றுத்தொடர் வழியாக போகும் பாதை. மொட்டை குன்றுகளும் பெரும் பாறைகளும் அங்கே இருக்கின்றன என்பது நமக்கு தெரிந்த சங்கதி. அந்த பாறைகளில்தான் நாம் அரண் வைத்துக் கொள்ள வேண்டும். தலைமை அரணும் சேமிப்பு அரணும் விதிகளில் சொல்லியிருப்பது போல. அரண்களை தேர்ந்தெடுப்போம், சாப்பிடுவோம், இளைப்பாறுவோம், எதிர்பார்ப்போம். சரிதானே செம்படை வீர தோழர்களே? செம்படை வீர தோழர்கள் பேசவில்லை. அவர்கள் எண்ணத்தில் ஆழ்ந்திருந்தார்கள்.